இனி இவ்வகை வாகனங்களுக்கு வரி விதிக்கக்கூடாது. உச்சநீதிமன்றம் அதிரடி உத்தரவு. அனைவருக்கும் வணக்கம். ஒவ்வொரு நாடும் அந்த நாட்டு மக்களுக்கான நலத்திட்ட உதவிகளை செய்யவும் நாட்டின் கட்டமைப்பை நிர்வகிக்கவும் பொதுமக்களிடமிருந்து பல்வேறு வகையில் வரி விதித்து அத்தொகையை பெற்று அதனை பயன்படுத்துவது வழக்கம். இவ்வகையில் ஒவ்வொரு துறையிலும் சொத்து வரி, விற்பனை வரி, வாகன வரி, வருமான வரி என்ற பல வகையில் வரி வசூலிக்கப்படுகிறது. இத்தகைய வகையில் வாகனங்களுக்கு வசூலிக்கப்படும் வரி ரோட்டு வரி என்ற முறையிலும் வசூலிக்கப்படுவது உண்டு. இவ்வாறு சாலைகளில் பயன்படுத்தப்படும் அனைத்து வகை வாகனங்களுக்கும் வரி விதிக்கும் பழக்கம் நடைமுறையில் உண்டு. இவ்வகை இத்தகைய குறிப்பிட்ட வகை வாகனங்களுக்கு மட்டும் வரி விதிப்பிலிருந்து விலக்களிக்க வேண்டும் என்ற கோரிக்கையை ஏற்று உச்சநீதிமன்றம் இவ்வகை வாகனங்களுக்கு வரி விதிக்கக்கூடாது என அதிரடியாக உத்தரவிட்டுள்ளது. இது பற்றி இப்பதிவில் காண உள்ளோம்.
இதுவரை நமது That's all your Honour சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்துவதுடன் லைக் கொடுத்து உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் என அனைவருக்கும் ஷேர் செய்து நமது இந்த சமுதாய மேம்பாட்டு முயற்சிக்கு ஓர் அரணாக இருந்து ஆதரவு அளிக்கும்படி அன்புடன் வேண்டுகிறேன்.
இனி இவ்வகை வாகனங்களுக்கு வரி விதிக்கக்கூடாது. உச்சநீதிமன்றம் அதிரடி உத்தரவு. அனைவருக்கும் வணக்கம். ஒவ்வொரு நாடும் அந்த நாட்டு மக்களுக்கான நலத்திட்ட உதவிகளை செய்யவும் நாட்டின் கட்டமைப்பை நிர்வகிக்கவும் பொதுமக்களிடமிருந்து பல்வேறு வகையில் வரி விதித்து அத்தொகையை பெற்று அதனை பயன்படுத்துவது வழக்கம். இவ்வகையில் ஒவ்வொரு துறையிலும் சொத்து வரி, விற்பனை வரி, வாகன வரி, வருமான வரி என்ற பல வகையில் வரி வசூலிக்கப்படுகிறது. இத்தகைய வகையில் வாகனங்களுக்கு வசூலிக்கப்படும் வரி ரோட்டு வரி என்ற முறையிலும் வசூலிக்கப்படுவது உண்டு. இவ்வாறு சாலைகளில் பயன்படுத்தப்படும் அனைத்து வகை வாகனங்களுக்கும் வரி விதிக்கும் பழக்கம் நடைமுறையில் உண்டு. இவ்வகை இத்தகைய குறிப்பிட்ட வகை வாகனங்களுக்கு மட்டும் வரி விதிப்பிலிருந்து விலக்களிக்க வேண்டும் என்ற கோரிக்கையை ஏற்று உச்சநீதிமன்றம் இவ்வகை வாகனங்களுக்கு வரி விதிக்கக்கூடாது என அதிரடியாக உத்தரவிட்டுள்ளது.
இது பற்றி இப்பதிவில் காண உள்ளோம்.
That's all Your Honour. மீண்டும் புதிய சமுதாய சிந்தனை கருத்துக்களுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.